Pollachi இளநீருக்கு மத்திய அரசின் தரக்குறியீடு பெற்று உலக அளவில் ஏற்றுமதி செய்ய தொழிற்சாலைகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி மக்களவை தொகுதியின் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி உடுமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாக்கினாம்பட்டி, ஊஞ்சவேலம்பட்டி, சின்னாம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய திமுக வேட்பாளர், பொள்ளாச்சி ஆனைமலை பகுதியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் தொழிற்பயிற்சி நிலையம் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் தென்னை நார் தொழிற்சாலைகள் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் மூடப்பட்ட நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நடவடிக்கையால் தென்னை நார் தொழிற்சாலைகள் திரும்பவும் செயல்பட்டு வருகிறது. அதேபோலவே இளநீருக்கு மத்திய அரசின் குறியீடு பெற்று உலக அளவில் ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். இந்த நிகழ்வின் போது திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் இள பத்மநாபன், ஒன்றிய செயலாளர்கள் காணியப்பன், கதிர்வேல் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.